இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப டேஸ்டியான டீ கடை கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கேக்குக்கு விதவிதமான பேர் இருக்குது. டீ கடை கஜடா, முட்டைக்கோஸ் கேக்கு, வெட்டு கேக்கு, ஃப்ரைடு கேக்குன்னு நிறைய பேர் இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்திருக்கேன், அஞ்சு ஏலக்காய் சேர்த்திருக்கேன். இதை நல்லா அடிச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பெரிய பவுல் ஒன்று எடுத்து பவுட்ரு பண்ண சர்க்கரையை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரையோடவே சர்க்கரையை பவுட்ரு பண்ணிவிட்டு அதோடவே நீங்கள் முட்டையும் சேர்த்தி கூட மிக்சிலேயே அடித்து எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கையில் கலந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த முட்டையிலேயே சர்க்கரை பவுட்ரு நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன், அரை கப்பு ரவை, பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அதாவது ரெண்டு மூணு சிட்டிகை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்துக்கிட்டு அப்புறமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையும் முட்டையும் கலந்து வச்சோம் இல்லையா, அதுலேயே ஈரப்பதம் இருக்கும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒட்டுக்காக தண்ணி சேர்த்தக்கூடாது, ஏன்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் பிசையணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. ரொம்ப ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து பாருங்கள். இந்த மாதிரி கலந்தால் போதும். நம்ம ரவை ஊறுனா நம்ம கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு ஊறிட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி சாஃப்டாக வந்துருக்குது பாருங்கள்.
இப்போ இதை எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு டைம் கலந்து விட்டுட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக காஞ்சோடனே நம்ம சிம்மில் வச்சு தான் போடணும். சிம்மில் வச்சு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டுக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி போட்டுக்கணும். சிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். வெளியில் வந்து செவந்து போயிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
இங்கதான் இருக்கம்மா.
நல்லா அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டோன்னே கலந்து விடக்கூடாது. போட்டோன்னே மேலே எலும்பி வரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொறுமையாக வேகட்டுன்னு பொறுமையாக தான் இதை எடுக்கணும். ஸ்பீடாக அடுப்பு வைக்கவே கூடாது, வச்சா கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி வெடிப்பு வரும். வெடிப்பு வந்தால் தான் நம்ம மாவு கரெக்டான பக்குவத்தில் பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். அது நல்லா வெடிப்பு வந்துருச்சு, கரெக்டாக இருக்குது. நல்லா செவந்து வந்தோடனையும் நம்ம எடுத்துடலாம். அப்பப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும்.
நேத்து மண்ணு இருக்காது, அப்புறம் எப்படி விளையாடுவ? கொட்டாது.
இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தால் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.